திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியாவிலே சமீப காலங்களாக அதிகப்படியாக பாலியல் வன்கொடுமை வழக்குகள் பதிவாகின வண்ணம் இருக்கிறது. கடந்த நாட்களிலே கொல்கத்தாவில் நடைபெற்ற கொடூரமான சம்பவத்தை அடுத்து இப்படிப்பட்ட சம்பவங்கள் இந்தியா முழுவதிலும் தொடர்ந்து நடைபெற்று வருவதை பார்க்க முடிகிறது. அந்த வகையிலே அதிக அளவிலே உத்தரப்பிரதேச மாநிலத்திலும் மகாராஷ்டிராவிலும் இப்படிப்பட்ட சம்பவங்கள் தொடர்ந்து அரங்கேறி வருகிறது குறிப்பிடத்தக்க காரியம். அதை கணக்கிட்டு பார்க்கும் பொழுது இந்தியா முழுவதும் வாரத்திற்கு 5 பாலியல் வன்கொடுமை வழக்குகள் பதிவு செய்யப்படுகிறது என்று சொல்லி ஒரு ஆய்வறிக்கை தெரிவித்திருக்கிறது. 2017ஆம் ஆண்டு முதல் 2022ஆம் ஆண்டு இந்த 6 ஆண்டுகளுக்குட்பட்ட காலங்களில் சுமார் 1551 பாலியல் வன்கொடுமை குற்றங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதிலும் உத்தரப்பிரதேசத்திலே அதிக அளவிலே 280, மகாராஷ்டிரா மாநிலத்திலே 207 பதிவாகி இருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட வன்கொடுமை சம்பவங்களை தடுப்பதற்கு தான் மேற்கு வங்கத்திலே கடுமையான ஒரு மசோதா ஒன்றை நிறைவேற்ற இன்றைக்கு அரசு முன்மொழிந்து அது தாக்கல் செய்யப்பட்டு ஆளுநரின் ஒப்புதலோடு அதே போல நம்முடைய ஜனாதிபதியின் ஒப்புதலோடு அது சட்டமாக அமுல்படுத்தப்படுவதற்கும் முயற்சி செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே சீக்கிரமாக அது உறுதி செய்யப்பட வேண்டும், அதற்காக ஜெபிக்க வேண்டும். அதே போல இந்தியா முழுவதிலும் இப்படிப்பட்ட காரியங்களை தடுத்து நிறுத்த ஒவ்வொரு மாநிலமும் பாலியல் வன்கொடுமை வழக்குகளை இல்லாத அளவுக்கு அதை தடை செய்வதற்கு வரும் நாட்களில் போதுமான நடவடிக்கைகள் எடுத்து காரியங்களை செய்வதற்கு, அதே போல கடுமையான சட்டங்களை கொண்டு வர ஞானமுள்ள இருதயத்தை ஒவ்வொரு முதலமைச்சருக்கும் அதே போல அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கும் கர்த்தர் கொடுக்க நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்தியா முழுவதிலும் ஆண்டவரே தொடர்ந்து பல பாலியல் வன்கொடுமை சம்பவங்களை நாங்கள் அதிக அளவிலே சமீபமாக கேள்விப்பட்டு வருகிறோம் ஆண்டவரே. அதிலும் உத்தரப்பிரதேச மாநிலத்திலும் மகாராஷ்டிரா மாநிலத்திலும் சமீபமாக இப்படிப்பட்ட வழக்குகள் அதிகரித்த வண்ணம் இருக்கிறது ஆண்டவரே. குறிப்பாக ஆண்டவரே தகப்பனே, 2017 முதல் 2022 ஆண்டுக்குட்பட்ட காலங்களில் சுமார் 1551 பாலியல் வன்கொடுமை வழக்குகள் பதிவாகி இருக்கிறது ஆண்டவரே. எங்களுடைய தேசத்தில் இப்படிப்பட்ட காரியங்களை செய்ய தூண்டுகிற எல்லா இச்சையின் ஆவிகள், சாத்தானுடைய தந்திரங்கள் நிர்மூலமாக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பெண்களுக்கு எதிராக வன்கொடுமையை வன்முறையை தூண்டி விடுகிற எல்லா சாத்தானுடைய தந்திரங்கள், அஸ்திரத்தின் கிரியைகள், வான மண்டலத்தின் பொல்லாத ஆவிகளின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படும்படியாக ஜெபிக்கிறோம். அவருடைய கிரியைகள் முடக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு மாநிலமும் பெண்கள் பாதுகாக்கப்படுவதற்கு ஆண்டவரே தகப்பனை மேற்கு வங்கத்தை போல ஆண்டவரே தகப்பனை உடனடி நடவடிக்கை எடுத்து ஆண்டவரே கடுமையான சட்டங்களை அமுல்படுத்தி இப்படிப்பட்ட குற்றங்களுக்கு கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படவும் வரும் நாட்களில் பெண்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.